சென்னை ஆர் கே நகரில் வீட்டிற்குள் உண்ணாவிரத போராட்டம் நடத்திய பெண் தூய்மை பணியாளர்களை கைது போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், இந்த கைது நடவடிக்கை எதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? எவ்வளவு பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
சென்னையில் தூய்மை பணியை தனியார் மயமாக்குவதை கண்டித்து தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் பல்வேறு இடங்கள்ல போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஏற்கனவே ரிப்பன் பில்டிங் அருகே சுமார் பதிமூன்று நாட்களாக ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்ததால பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குறிப்பாக அதன் பின்பாக நீதிமன்ற உத்தரவின் பேர்ல போலீசார் அங்கு குவிக்கப்பட்டு அனைத்து தூய்மை பணியாளர்களும் கைது செய்யப்பட்டனர். அதன் பின்பாக அவர்கள் வந்து போராட்டத்தை மேற்கொள்வதற்காக இடத்தை கேட்டு வரக்கூடிய நிலையில இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்பது தொடர்பாக ஆலோசிப்பதற்காக சிந்தாதிரிப்பேட்டையில இருக்கக்கூடிய மேதின பூங்கால சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடிய போது அங்கும் போலீசார் உள்ளே புகுந்து கைது செய்து நடவடிக்கையை மேற்கொண்டனர். தற்போது அவர்கள் வீட்டிலேயே வந்து உள்ளிருப்பு போராட்டத்தை நிகழ்த்தி இருக்கின்றனர். அதாவது சென்னை ஆர் கே நகர்ல இருக்கக்கூடிய பகுதியில தான் தூய்மை பணியாளர்கள் அவர்களது வீட்டிலேயே உள்ளிருப்பு போராட்டத்துல சுமார் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டு வருவதால அங்கு போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டு அவர்கள் அனைவரையும் கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டு வருகின்றனர். இதனால அங்கு பெரும் பரபரப்பானது நிகழ்ந்து வருகிறது. தூய்மை பணியாளர்கள் உட்பட பலர் அங்கு குவிந்து வருவதால அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இருப்பினும் போலீசார் அவர்களை கைது செய்து அந்த போராட்டத்தை கைவிடும்படி தொடர்ச்சியாக கோரிக்கையும் வைத்து வருகிறார்கள். இருப்பினும் அங்கு இதுக்கு மேல போராட்டத்தை மேற்கொண்டால் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு அவர்கள் ஏற்றப்படுவார்கள் எனவும் போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.